இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
பொங்கல் விருந்தா டைரக்டர் சிவா இயக்கத்துல நான்காவது முறையா thala ajith நடிச்சு வெளிவந்த படம் தான் viswasam. கிராமத்து கதைக்களத்துல எல்லா தரப்பு மக்களையும் கவர்ற வகையில இந்த படம் உருவாக்கப்பட்டிருக்கு. சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்புல வெளிவந்த இந்த படத்துக்கு டி இமான் இசையமைக்க நயன்தாரா, ரோபோ சங்கர், தம்பி ராமையா, விவேக், கோவை சரளான்னு பல நட்சத்திரங்களும் thala ajith கூட இணைஞ்சு இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. viswasam படத்துக்கு போட்டியா ரஜினியோட பேட்ட படமும் ரிலீஸ் ஆச்சுங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில இப்போ ரீசெண்டா கிடைச்சிருக்க தகவல் என்னன்னா, இந்த படத்தை பார்த்த டைரக்டர் vignesh shivn எமோஷனலான கதையம்சம் கொண்ட இந்த படத்தை தந்த இயக்குனர் சிவாவை பாராட்டியிருக்காரு. மேலும் ஒளிப்பதிவாளர் வெற்றி, இசையமைப்பாளர் இமான் இந்த படத்துக்கு துணையா இருந்ததா சொல்லியிருக்காரு. மேலும் நடிகை நயன்தாராவோட ரோல் சிறப்பா அமைஞ்சிருக்குன்னு பாராட்டியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைரக்டர் விக்னேஷ் சிவனோட இந்த ட்வீட்டை பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம தமிழ் திமிரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.